அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Huimin Medical Equipment Private Limited இந்த கம்பெனி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனி பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துடுங்க. சரிங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது சில பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க, அதுவும் நான் இந்த ஆடியோவில் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கெல்லாம் கொடுத்துருக்கேன், கீழே லாகின் லிங்க் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லாகின் லிங்க் கிளிக் பண்ணி லாகின் பண்ணணும். அது எல்லாத்துக்கும் தெரியும். சில பேர் தெரியாமல் பண்ணுறீங்க, டேரெக்டாக லாகின் லிங்க் கிளிக் பண்ணி பண்ணுறீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது 91 போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஓடிபி கிளிக் பண்ணால் ஓடிபி வரும். ஓடிபி போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், ஈஸி தான். ஓகேவா? நிறைய பேர் மொபைல் நம்பர் மட்டும் போடுறீங்க, 91 போட மாட்டேறீங்க முன்னாடி. ஸோ இந்த கம்பெனியில் 91 போட்டு மொபைல் நம்பர் போட்டு அதுக்கப்புறமா தான் லாகின் பண்ணுற மாதிரி வச்சிருக்கேன். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அதே மாதிரி லாகின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து இந்த அஞ்சு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, மேலே இங்கே ஹோம் கிளிக் பண்ணி அப்படின்னா கம்பெனி பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ராடக்ட் கிளிக் பண்ணி அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? இந்த ப்ராடக்ட் வந்து L0, இது இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து காலி ஆகிடும். அதாவது செப்டம்பர் 25க்கு மேலே வந்து இது இருக்காது. ஸோ இந்த பேக்கேஜ் எல்லாமே எடுத்துக்கோங்க. வரக்கூடிய நபர்கள் எல்லாமே ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ணுறீங்க. ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் இன்கம் எடுக்க முடியாது. 200 ருபீஸ் சம்பாதிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் இந்த பேக்கேஜில் வந்தால் தான் சம்பாதிக்க முடியும், அதாவது விட்ரா எடுக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்களேன். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி பைன்னு சொல்லி கொடுத்துருங்க. சரியா? பைன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் டே தான் இந்த பேக்கேஜ் வந்து ஒன் டே தான் வேலிடிட்டி. 200 ருபீஸ் கிடைக்கும். ஒரே நாளில் 200 ருபீஸ் நீங்கள் உங்களுக்கு வாலெட்டில் ஆட் ஆயிடும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இதை பை கொடுத்துடணும். அந்த பை கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து பைன்னு கிளிக் பண்ணினா பேன்னு சொல்லி கிளிக் பண்ணால் அது பை ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேக் போங்க, ஹோம் பேஜ் போங்க. ஹோம் பேஜ் போயிட்டீங்கன்னா இந்த my product இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் சூஸ் பண்ண ப்ராடக்ட்லாம் வந்து இந்த இடத்துல காட்டிட்டு இருக்கும். இங்கே ரிசீவ்னு சொல்லி இந்த பட்டன் வரும். அதை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். 200 ருபீஸ் வந்து ஆட் ஆயிடும். ஓகேவா? இது வந்து ஒரு நாள் தான் வேலிடிட்டி, ஜாயினிங் கிஃப்ட்டாக வந்து தராங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட்ரா எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பேக்கேஜ் ஏதோ ஒரு பேக்கேஜ் எடுக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா 700 பேக்கேஜ் வந்து எடுத்திருக்கேன். சரிங்களா? அதுவும் அதே மாதிரி தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. ஸோ ப்ராடக்ட்டில் போயிட்டு இந்த 700 பேக்கேஜோ இல்லை இந்த பேக்கேஜோ இல்லை இந்த பேக்கேஜோ, ஓகேவா? 700 பேக்கேஜ் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இங்கேயே 18 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ செல்ஃப் இன்கமாக 18 ரூபா கிடைக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த 1600 பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 1600 கட்டுறீங்க அப்படின்னா டெய்லி வந்து 60 ரூபா கிடைக்கும். சரிங்களா? டெய்லி 60 ரூபா. இது வந்து 1 இயர் வேலிடி. இதெல்லாம் இந்த மொத்த பேக்கேஜ் எல்லாமே 1 இயர் வேலிடி. இப்போ 5000 பேக்கேஜ் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. ஓகேவா? டெய்லி வந்து 200 ருபீஸ் தராங்க. அதுவும் வந்து 1 இயர் வேலிடி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு தந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் நிறைய லெவல் இன்கம் இருக்குது. அதில் 3 லெவல் இன்கம் இருக்குது. டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் அந்த இன்கம் இருக்குது. ஒன் டைம் ரெஃபர் கமிஷன் இருக்குது. 3 லெவல், அதாவது உங்களுக்கு கீழே ஒரு நம்பர் ஜாயின் பண்ணுறாரு, அவர் கீழே ஒரு நம்பர் ஜாயின் பண்ணுறதுனால ஒன் டைம் ரெஃபர் கமிஷன் கிடைக்கும். ஓகேவா? 10-10% வந்து கிடைக்குது. அது எப்படின்றது அது ஒரு சார்ட் கிரியேட் பண்ணியிருக்கு, அதுவும் பார்ப்போம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து எந்த பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணாலும் ஜஸ்ட் இந்த 5000 பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணால் கூட ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பைனு கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேன்னு சொல்லி கொடுங்க. உங்களுக்கு ஸ்கேனர் வரும். அந்த ஸ்கேனருக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த ஸ்கேனருக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு யூடிஆர் நம்பர் இங்கே போகணும். யூடிஆர் நம்பர்னா நிறைய பேர் என்னென்னு கேட்குறீங்க. யூடிஆர்னா இங்கே இந்த ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம்லேருந்து பண்ணும்போது ஜிபேலேருந்து பண்ணுறீங்கன்னா யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர் ஐடின்னு சொல்லி வரும், அதை போடணும். ஃபோன்பேலேருந்து, அதாவது ஃபோன்பேலேருந்து பண்ணும்போது யூடிஆர் நம்பர், ஜிபேலேருந்து பண்ணும்போது யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர் ஐடி, ஓகே, பேடிஎம்லேருந்து பண்ணும்போது யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர் ஐடி தான் போடணும். சரிங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர் 12 நம்பர் பக்கமாக வரும். அதை போட்டு சப்மிட் கொடுங்க. உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது அப்படியே வச்சிருந்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் சொல்லி வரும். ஓகேவா? வந்துச்சு அப்படின்னா அது பை ஆகிடும். பை ஆயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து மறுபடியும் வந்து இங்கே பாருங்கள், மை ப்ராடக்ட்டில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி காட்டிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து காட்டிட்டு இருக்கும். ரிசீவ் பட்டன் கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா பேக்கேஜ் கூட எடுத்துக்கலாம். எல்லா பேக்கேஜும் இங்கே காட்டும். எல்லா பட்டனும் ரிசீவ் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா இதுக்கும் இன்கம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த கம்பெனி. ஸோ அதுக்கப்புறம் டீம் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி காட்டுவாங்க. அது இல்லாமல் இங்கே பாருங்க, நமக்கு சேலரி தராங்க, வீக்லி சேலரி. மண்டே ஆனால் நமக்கு சேலரி கிரியேட் ஆகுமா? எனக்கும் நான் மண்டே ஆனால் கிரியேட் ஆகுது. நான் வந்து இதுக்கு வந்துட்டேன், பிரான்ஸ் டீலருக்கு வந்து வந்துட்டேன். 700 எனக்கு வந்து மந்த்லி வந்து கிடைக்க போகுது. அதுவும் திங்கக்கிழமைனா நமக்கு வந்து போடுவாங்களாம். அது நாளைக்கு தான் திங்கக்கிழமை, நாளைக்கு வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ சேலரி இருக்குது. நம்ம இந்த இதெல்லாம் கம்ப்ளீட் 40 டேவ் ரெஃபரல் கம்ப்ளீட் பண்ணாவே நமக்கு வந்து சேலரி இன்கம் ஆட் ஆகுது, சரிங்களா? அதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் டஃப்பான டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம கீழே வரவங்க எல்லாமே அதை கம்ப்ளீட் பண்ணால் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த சேலரிக்கு இதுக்கெல்லாம் வந்து ஈஸியாக வந்து வந்துடலாம். 700 சேலரி வீக்லி சேலரிக்கு வந்து எலிஜிபிள் ஆகலாம், ஓகேங்களா? அதே மாதிரி லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 இன்கம்லாம் வந்து இங்கே பாருங்க, இது கிளிக் பண்ண எத்தனை பேர் ஜாயின் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி காட்டும். ஸோ நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ணுறீங்க. ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் இன்கம் கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி அந்த 200 ருபீஸ் மட்டும் ரிசீவ் பண்ணிக்குவீங்க. அதை விட்ரா பண்ண முடியாது மக்களே. நீங்கள் ஏதோ ஒரு பேக்கேஜ் எடுங்க, ஓகே? ஏதாவது ஒரு பேக்கேஜ் எடுத்தாலும் அதை விட்ரா பண்ண முடியும். திங்கள் டு வெளியில் விட்ரா பண்ணிக்கலாம். அதுவும் மதியானம் 2 டு ஈவினிங் 6 மணி வரைக்கும் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணால் ஒரு 24 ஹவர்ஸ் டு 48 ஹவர்ஸ்க்குள்ள நமக்கு வந்து வந்துடும். மேக்ஸிமம் 48 ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ லெவல் 1ல் இங்கே இந்த ஐடியில் வந்து 14 பேர். ஸோ இதில் வந்து 2 பேர், இதில் வந்து இப்போ தான் வந்திருக்கு. ஸோ இந்த ஐடி நான் இன்னொரு ஐடி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது ஐடி, ஓகேங்களா? ஸோ ஓகே, அப்போ மையில் தான் நிறைய ஆப்ஷன்ஸ் வருங்க. ஸோ my option click பண்ணிக்கிறேன். ஸோ my ஆப்ஷனில் தான் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து my option இது வந்து டேஷ்போர்டு. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா கஸ்டமர் கேருக்கு நீங்கள் சொல்லிடணும், ஓகேவா? கஸ்டமர் கேர் நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. கஸ்டமர் சர்வீஸ் நம்பர்னு சொல்லி இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சொல்லியிருக்கா, அதை கனெக்ட் சொல்லி கொடுங்க, கனெக்ட் ஆயிடும். அவங்க வந்து மெசேஜ் பண்ணலாம். உங்கள் name I am Tamil Nadu, I am new மெம்பர்னு சொல்லி, ஹியூமன் நியூ மெம்பர்னு சொல்லி பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க அவங்க, சரிங்களா? முக்கியமாக அதை பண்ணணும், இல்லைனா ஐடி டெர்மினேட் ஆயிடும். முக்கியமாக எல்லாம் அதை பண்ணிக்கோங்க. கஸ்டமர் கேருக்கு இதை வந்து கிளிக் பண்ணி அவங்களுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணணும். கண்டிப்பாக அவங்க நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? அந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணிடுங்க எல்லாமே. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் நம்பர் 2 இருக்குது. ஸோ ஒன்லேருந்து ரெஸ்பான்ஸ் சொல்ல அப்படின்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு நம்பர் கூட சென்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து விட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, விட்ரா ஆப்ஷனில் போனீங்கன்னாவே நீங்கள் வந்து நான் கிளிக் பண்ணுற பாருங்க, ஆல்ரெடி இந்த ஐடியில் வந்து விட்ரா கொடுத்துருக்கேன், சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஐடியில் விட்ரா கொடுத்தா இந்த இது வந்து இன்னும் சக்ஸஸ் ஆகலை, ஓகேங்களா? இது வந்து அதாவது வெள்ளிக்கிழமை கொடுத்தது, 2 நாள் 40 hours working days, 48 hours, ஓகேங்களா? இது வந்து செவ்வாய்க்கிழமைக்குள்ளே வந்துடும், வந்துச்சு நான் சொல்கிறேன், சரிங்களா? இது விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணி நமக்கே காட்டுங்க. இங்கே பாருங்க. ஸோ விட்ரா வந்து இப்போ கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகலை. எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து திங்கள் டு வெள்ளி தான் ஓப்பன் ஆகும். மதியானம் 2 மணி டு ஈவினிங் 6 மணி வரைக்கும் ஓப்பன் இருக்கும். கிளிக் பண்ணாவே ஓப்பன் ஆகும், ஓகேவா? ஸோ நிறைய பேர் இந்த விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த எல்லா ஆப்ஷனும் படித்து பார்க்கணும், கண்டிப்பாக கிளிக் பண்ணி பார்க்கணும். இதில் வந்து பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிக்கலாம், ஓகேவா? பேங்க் டீட்டெயில் வந்து கிளிக் பண்ணுறேன்னு பாருங்க. இங்கே வந்து ஐஎஃப்சி கோடு கொடுக்கணும். இங்கே வந்து கார்டு ஓனர் நேம், அதாவது உங்கள் பேங்க்கு நேம் என்ன பேங்க்கு நீங்கள் ஐஎஃப்சி கோடு கொடுப்பீங்க இல்லையா, அதோட பேங்க் அக்கௌண்ட் நேம் கொடுக்கணும். பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து இங்கே கொடுக்கணும், சரிங்களா? அதை கொடுத்துடுங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபன் பாஸ்வேர்டு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட ஃபன் பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணணும், நீங்கள் தான் செட் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட் நீங்கள் உள்ள வரீங்க அப்படின்னா இந்த ரெண்டு தான் கேட்டிருப்பாங்க. 6 டிஜிட் தான் செட் பண்ணுவோம். 6 டிஜிட் அப்படின்னா நம்பர்ஸில் 1 2 3 4 5 6 போடாமல் ஏதாவது ஒரு 6 நம்பர், ஓகேவா, கலந்து கலந்து போட்டுக்கோங்க. நம்பர்ஸில் தான் போடணும், 6 6 நம்பர் தான் போடணும், நம்பர்ஸில் தான் போடணும். ஓகேவா? போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் பண்ணால் தான் விட்ரா எடுக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணணும், செட்டிங்கில் போய்க்கணும். செட்டிங் கிளிக் பண்ணிட்டு ஐடி நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த ஐடி நம்பரை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேவா? எழுதிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நோட் பண்ணிட்டு அதை வந்து இங்கே போய் அட்டாச் பண்ணணும், ஆத்தென்டிகேஷனில் போய் அட்டாச் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்க, இந்த ஆத்தென்டிகேஷன் பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணிட்டு ஸோ இதுக்குள்ளே உங்களுக்கு கேட்டிருப்பாங்க, ஃபஸ்ட் நேம் கேட்டிருப்பாங்க, அதுக்கு மேலா ஃபீமேலான்னு கேட்டிருப்பாங்க. கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் போட்டு மேலா ஃபீமேலான்னு கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடி நம்பர் கேட்டிருப்பாங்க, அந்த ஐடி நம்பர் போட்டுருங்க. அந்த ஐடி நம்பர் போட்டு உங்களுக்கு வந்து இமேஜ் ஏதோ இமேஜ் செட் பண்ணிக்கோங்க. உங்களோட செல்ஃபியோ இல்லை ஏதாவது ஒரு இமேஜ் செட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஏதாவது ஒரு இமேஜ் தான் கொடுத்தேன். அது ஏதாவது இமேஜ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. நீங்கள் வந்து பெண்டிங் சொல்லி காமிக்கும். அவங்க பார்த்துட்டு சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சுன்னா அவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் விட்ரா கொடுக்க முடியும் நீங்கள். சரிங்களா? நீங்கள் வந்து ரிவ்யூ பெண்டிங் அப்படின்னு சொல்லி வரும். கம்பெனி சைட்லேருந்து வெரிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பண்ணிக்கலாம், விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து அந்த விஷயத்தை நிறைய நபர்கள் பண்ண மாட்டாங்க. லாஸ்ட்டாக விட்ரா எடுக்கக்கூடிய டைம் நீங்கள் போய் பண்ணுறீங்க, அந்த டைமில் வந்து ஆக மாட்டேங்குது, அவங்க வெரிஃபை பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து முன்னாடியே பண்ணி வச்சா தான் அவங்க பண்ணுவாங்க, நம்ம விட்ரா வந்து ஈஸியாக பண்ண முடியும். சரிங்களா? முன்கூட்டியே இன்றைக்கே சண்டே எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்ஃபார்ம் பண்ணது நம்ம கடமை சொல்லியாச்சு. ஓகேவா? இந்த ஆப்ஷன்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணணும், ஃபண்ட் பாஸ்வேர்ட் செட் பண்ணணும், இந்த செட்டிங் ஆப்ஷன் ஐடி நம்பர் எடுத்துகிட்டு ஆத்தென்டிகேஷனில் போயிட்டு நீங்கள் வந்து அதெல்லாம் ஃபில் பண்ணணும். ஈஸி தான் எல்லாமே. ஓகேவா? நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகே, இதெல்லாம் சிம்பிள் வேலை தான், ஒரு செகண்ட் வேலை. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அசட் டீட்டெயில்ஸ், இந்த அசட் டீட்டெயில்ஸில் என்ன யார் யார் ஜாயின் பண்ணுறா, என்னென்ன இன்கம் கிடைக்கும் சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க. எல்லாமே வந்து நமக்கு இந்த நேரத்தில் என்னென்ன இன்கம் வருதுன்னு சொல்லி இங்கே வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கலாம். ஸோ இன்விடேஷனில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட லிங்க் இருக்கும், உங்களோட ரெஃபரல் லிங்க் இருக்கும். அதை வந்து ஜஸ்ட் காப்பி கொடுத்துக்கோங்க. காப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். அவங்க ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெஃபரல் கமிஷன்லாம் கிடைக்கும். சரிங்களா? வரவங்க எல்லாமே அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுங்க. பேமெண்ட் பண்ணால் தான் விட்ரா எடுக்க முடியும். சொல்கிறேங்க, சும்மா டம்மி ஐடியா கொடுத்துட்டே போனீங்க அப்படின்னாலும் உங்கள் ஐடி டெர்மினேட் ஆகும். சரிங்களா? அதெல்லாம் வேணுட்டே பண்ணக்கூடாது. சில பேர் சொல்லியும் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அது வேறு விஷயம். ஓகேவா? நீங்கள் சொல்லாமல் வாங்க ப்ரொமோஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அது வேறு விஷயம். ஓகேவா? அதை அந்த விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, இப்போ நம்ம இன்னொரு ஐடி லாகின் பண்ணி காட்டுறோம். ஓகேவா? ஸோ லாகின் பண்ணும்போது பார்த்துக்கோங்க, 91 போட்டு மொபைல் நம்பர் போடணும். அதே மாதிரி தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதே மாதிரி தான் பண்ணணும். சரிங்களா? இங்கே பாருங்க, இது போட்டு போட போகிறீங்க. இது வந்து 41, இந்த இதை கேப்சர் அடிக்கணும், 417793. ஓகேவா? இதை போட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா லாகின் ஆகிடும், அவ்வளோதான். ஓகேவா? ஏதாவது தப்பாக போட்டிங்கன்னா அது ஆகாது, இது ரைட்டாக போட்டால் ஆகிடும். சரிங்களா? ஸோ இது வந்து உங்கள் ஐடி தானே சொல்லி போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன், என்னோட நம்பர் வந்துச்சு. ஓகேவா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது இந்த 91 போட்டு தான் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதே மாதிரி லாகின் பண்ணும்போது 91 போட்டு தான் இந்த நம்பர் உங்கள் நம்பர் போட்டு லாகின் பண்ண முடியும். கேப்சா அடிக்கணும். ஓகேவா? இப்போ என்னோட அக்கௌண்ட்டில் பாருங்கள், 4597 ரூபா வந்திருக்கு. ஓகேவா? நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. பேக்கேஜ் மட்டும் எடுக்க மாட்டேன், எடுங்க. ஓகேவா? பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா நீங்களும் சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி நீங்களும் சம்பாதிக்கலாம், விட்ரா பண்ணிக்க முடியும். அதான் மெயின். நம்ம வந்து எதுக்காக ஜாயின் பண்ண வரோம்? ஒரு கம்பெனியில் விட்ரா எடுக்கணும் இல்லையா? பணம் எடுக்கிறதுக்காக தான் வரோம். சும்மா வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போகிறதுக்காக வரல, ஏன்னா பணம் எடுக்கிறதுக்காக வரோம். அந்த பணம் எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணணும். அதை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க முக்கியமாக. சரிங்களா? எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. மினிமம் பேக்கேஜ் கூட எடுங்க, 700 ரூபா எடுத்து வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட அடுத்த விஷயம் நீங்கள் பண்ணலாம். ஸோ கம்பெனிக்குள்ள என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு கூட நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ஓகே.
ஆனால் மினிமம் 700 ரூபா பேக்கேஜ் எடுக்க மறக்காதீங்க, சரிங்களா? ஓகேங்க, இந்த ஆப்ஷன் பற்றிலாம் நம்ம பார்த்தோம். முக்கியமாக எல்லாருமே இதெல்லாம் பண்ணணும். கஸ்டமர் கேருக்கு நீங்கள் வந்து உங்கள் பேர் தமிழ்நாடு போட்டு ஐ நியூ மெம்பர்னு சொல்லி போட்டு இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுருங்க. நான் வந்து பிரான்ச் டீலர் ஆகிட்டேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபா கிடைக்கும், இந்த வாரம் வாரம் 700 ரூபா கிடைக்கும். அதே மாதிரி நீங்களும் வந்து சம்பாதிக்கலாம். இப்போ 40 டேரக்டர் கொடுத்தீங்கன்னா நீங்களும் வந்து வாரத்துக்கு 700 ரூபா நீங்கள் அவங்க அடிஷனல் இன்கமாக தராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 40 பேர் பேமெண்ட் கட்டக்கூடிய நபர்களாக இருக்கும். சும்மா டம்மி போடக்கூடாது. பேமெண்ட் வந்து 700 ரூபாய் கட்டி வைக்கணும், சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் பிரான்ச் டீலர் உங்களுக்கு வாரம் வாரம் 700 ரூபா கிடைக்கும். ஈஸி தாங்க. 15 பேர்த்த கொடுத்தா கூட உங்களுக்கு வந்து 200 ருபீஸ் கிடைக்கும் வாரத்துக்கு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி உள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாயினிங் போனஸாக வந்து இப்போ பாருங்க, 4597 ரூபா இருக்கா? நம்ம அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் நமக்கு இன்கம் கிடைக்கும். இப்போ பாருங்க, நான் வந்து ஹோம் பேஜுக்குள்ளே போகிறேன், my ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுறேன், நான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இந்த ரிசீவ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிசீவ் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன். இது 18 ரூபா ஆட் ஆகும். இப்போ நான் வந்து பார்க்குறேன் பார்த்தீங்களா, 18 ரூபா ஆட் ஆயிடுச்சு, நமக்கு அந்த இன்கம் ஆட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இதில் check in, daily check in, இதுதான் வந்து டிக் மார்க் காட்டுது பார்த்தீங்களா, இதுதான் டெய்லி செக்இன். இதை கிளிக் பண்ணுற பாருங்க, அதை கிளிக் பண்ணாலும் நமக்கு வந்து ஆட் ஆகும், ஓகேவா? இங்கே இந்த அளவுக்கு அமௌண்ட் இருக்கா, மறுபடியும் பேக் போயிட்டு வரேன் பாருங்க, 5 ரூபா கிடைக்கும், ஓகேவா? இங்கே 5 ரூபா கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த செக்இன் பண்ணால் டெய்லி லாகின் பண்ணி செக்இன் பண்ணால் 5 ரூபா டெய்லி கிடைக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீக்லி சேலரிலாம் வந்து மண்டே ஆனால் திங்கக்கிழமைனா இதை நம்ம கிளிக் பண்ணணும். இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் நம்ம வீக்லி சேலரி எலிஜிபிளாக இருந்தோம்னா அது கிடைச்சிடும், சரிங்களா? ஸோ இப்போ எவ்ரி மண்டேன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி சேலரி எவ்ரி மண்டே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்களா, வீக்லி சேலரி எலிஜிபிள் ஆனாங்க இந்த பட்டன் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து தேவையில்ல, இது ரெண்டு பட்டன் தான் மெயின், அதை பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இந்த வீடியோ நிறைய பேர் வீடியோஸ் ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், நிறைய பேர் டான்ஸ் ஆட வீடியோக்கெல்லாம் முழுசாக பார்க்குறீங்க. நம்ம பணம் சம்பாதிக்க நம்மளோட எதிர்காலத்துக்காக நம்ம வந்து வரோம், சொல்லித்தரோம், அந்த வீடியோவை முழுசாக பார்க்க மாட்டேங்க, சரிங்களா? அதான் பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஆன்லைன் பிஸ்னஸில் ஜாயின் பண்ணுறது எல்லாமே நம்ம எல்லாரோட ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக உள்ளவங்க மட்டும் வாங்க, இல்லைன்னா மற்றவங்களாம் வர வேணாம், சரிங்களா? ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து பேமெண்ட் தரது கிடையாதுங்க, கம்பெனிக்காக தான் தரான், கம்பெனிக்காக தான் பேமெண்ட் போடுறோம். ஸோ கம்பெனிக்காக தான் தரான். அதே மாதிரி நீங்கள் எனக்கு அனுப்பிச்சு நீங்கள் போட சொன்னாலும் நான் கம்பெனி தான் அனுப்ப போகிறேன், எல்லாமே கம்பெனி தான் போகுது பணம், சரிங்களா? அதனால் கம்பெனிக்காக தான் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. அவன் கரெக்டாக தந்தானா நம்ம எல்லாமே பணம் சம்பாதிச்சு சந்தோஷமாக இருக்கலாம். அவன் ஏதாவது இது பண்ணானா நம்ம தான், எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, அவன் ஏதாவது ஃப்ராடுத்தனம் பண்ணானா அவன் தான் பொறுப்பு, நம்மளுக்கு வந்து கேட்கக்கூடாது. நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி கேட்கக்கூடிய நபர்கள் வந்து ஜாயின் பண்ணாதீங்க, ஐயோ அதையும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓன் ரிஸ்க் எடுக்க தயார், நான் சொல்கிறதுல உண்மைகள் இருந்தால் நீங்கள் ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமைகளை, என்னோட கடமைகளை நான் சரியாக செய்வேன், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க, நிறைய அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.